நான் அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் மருத்துவ முறையில் வந்து பஞ்சபூதங்களுக்கு நாடிகளை கண்டுபிடிச்சி ஆறாவது பூதத்துக்கும் நாடி கண்டுபிடிச்சி அதுக்கு காப்புரிமை வாங்கியிருக்கேன். இந்த மருத்துவ முறையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா விதமான வியாதிகளும் உடல் மனம் உயிர் சார்ந்த எல்லா நோய்களையும் அக்யூட் அண்ட் கிரானிக் கண்டிஷனை கண்டுபிடிச்சி தீர்க்க முடியும் அப்படிங்கிறத உண்மை. இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயை பற்றி பேசலான்னு இருக்கேன். இது வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், ரத்தத்தினுடைய கொதிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது ரத்த கொதிப்பு தான் நம்ம பிபின்னு பதில் சொல்கிறோம். இந்த ரத்தம் ஏன் கொதிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், ரத்தத்துக்குள்ளாக ஒரு விதமான வெப்ப சக்தி வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த சக்தி அதிகரிக்கின்ற போது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஆயிரம் காரணங்கள்னால அது வருது. ஏன்னா டென்ஷன் இருக்குது, நமக்கு கவலைகள் வருகின்றது, அதிகப்படியான கோபம் இருக்குது, பயம் இருக்கின்றது. இப்படி பலவிதமான காரணங்களால் நமக்கு உள்ளுக்குள்ளார வந்து ஒரு மனநோய் உருவாகுது. இந்த மனநோய்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டால், நமக்குள்ள ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அதற்குள் ஒரு வெப்பசக்தி உண்டாகி என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேட்டால், நம்ம உடம்புக்குள்ளே வந்து அதை ட்ராவல் பண்ண ஆரம்பிக்குது. இப்படி ட்ராவல் பண்ணும்போது அடக்கப்பட்ட கோபம், அடக்கப்பட்ட வெறுப்பு, இப்படி எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டால், நமக்குள் ஒரு வெப்ப ஓட்டத்தை அதிகப்படுத்துது. இந்த ஓட்டம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், நாள் நாள் பட நாள் பட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டென்ஷன் ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கை கால் மட்டும் லேசாக உதறும் ஒரு சில பேர்த்துக்கு. அதுக்கப்புறமேட்டு நிற்கவே முடியாது, அதுக்கப்புறம் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆத்திரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வேகத்தோட எல்லா வேலையும் செய்வாங்க. இப்படியாப்பட்ட நிலையில் தான் இன்றைக்கு உலகத்தில் கூடிய முக்கால்வாசி பேருடைய நிலைப்பாடு இருக்குது. காரணம் என்னென்னு சொல்லி கேட்டால், வேலை வந்து எட்டு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை பதினாறு மணி நேரம் வேலை செய்கிற அளவுக்கு அழுத்தம் தந்த தரப்படுது இப்போலாம். அந்த மாதிரி நிலையில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான பிபி நார்மலாக இருக்கக்கூடியவங்களுக்கே உருவாக ஆரம்பிக்குது. இந்த பிபி என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்டால், நோயினுடைய தீவிரத்தை முழுமையாக கண்டுபிடிக்க முடியும். நோயினுடைய தீவிரத்தை கண்டுபிடிச்சி அந்த நோயினுடைய தீவிரத்திலேருந்து அவங்கள முற்றிலும் வெளியேற்ற முடியும். அதாவது அந்த வெப்பசக்தி எப்படி இந்த ரத்த ஓட்டத்தில் கலந்துருக்குது, அந்த கலந்த வெப்பசக்திகளை எப்படி சமநிலைப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நாடிகள் மூலியமாக உறுதிப்படுத்தி அதை சமநிலைப்படுத்தும் போது வந்து அந்த நோயிலிருந்து அவர்களை வெளியேற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த மருத்துவத்தோட உண்மை. நன்றி, வணக்கம்.